ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். திருச்சியிலேருந்து engineer செந்தில்குமார் பேசிட்டு இருக்கேன். நேற்று ஒரு தம்பி கால் பண்ணியிருந்தாங்க, ஃப்ரெஷ் engineer. இப்போ நான் வந்து ஒரு மேஸ்திரி கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஒரு நிறைய வேலைகள் செய்கிறாங்க. அதுல வந்து சில டவுட்ஸ் இருக்குன்னு சொல்லி ரெண்டு மூணு விஷயங்கள் கேட்டாங்க. சரி, உதாரணத்துக்கு இந்த பிளம்பிங் லைன்லாம் பைப்லாம் எப்படி அளக்கிறது, எவ்வளோ ரிக்குவயர்மெண்ட் அளக்கிறது, வயர்லாம் வந்து எவ்வளோ ரிக்குவயர்மெண்ட் எப்படி மெஷர் பண்றது, ஒரு இடத்துல இதை உடைச்சிட்டாங்க ஒரு த்ரீ பை செவன், அதை உடைச்சதை வந்து அதுக்கான மெட்டீரியலை வந்து கூடுதலா என்ன ஆச்சு, அந்த வேலைக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத எப்படி கால்குலேட் பண்ணி அவங்க கிட்ட பணம் வாங்குறதுக்காக அந்த மெஷர்மெண்ட்ஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டாங்க தம்பி. பட் எல்லாத்துக்கும் என்னோட என்னால் பதில் சொல்ல முடியல ஒருவர். ஆனா நான் குறிப்பிட்டு அவர்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல நீங்க எல்லா விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான ஒரு வழி இருக்கு இன்னைக்கு, அது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். சிவில் இன்ஜினியரிங் நம்ம கிராஜுவேஷன் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போறோம் அப்படிங்கும்போது நம்ம அந்த வேலை சார்ந்த விஷயங்களை வந்து முதல் கட்டமா பிராக்டிக்கலா தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பிராக்டிக்கலா தெரிஞ்சுக்கணும்னா ஒரு இடத்துல போயிட்டு நிறுவனத்துல வேலை செய்யறது தான். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில நான் ஷேர் பண்ணோம் அப்படின்னா, ஒரு பெரிய நிறுவனத்துல போய் நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு பர்டிகுலரா ஒரு டொமைன் மட்டும் கொடுத்து அதை பத்தி அதுல மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ண அதை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்பு நமக்கு கொடுக்கப்படும். ஆனால் ஒரு பில்டிங்ல முழுமையா என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் நடக்குது ஒரு ஒரு ஏரியாலையும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஒரு மீடியம் லெவல் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனில ஒரு சின்ன நிறுவனத்துல இருந்தீங்கன்னா ஒரு சைட்டோட ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அந்த சைட்டுக்கான இன்ஜினியரா சைட் இன்ஜினியரா நீங்க இருந்தீங்க அப்படின்னா அங்க கீழே இருந்து மேல வரைக்கும் பில்டிங் டெவலப் ஆறது, அதுல வர ஒரு ஒரு விஷயங்களையும் நீங்க முழுமையா தெரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம வேலை செய்யற இடத்துல நாம கத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். அதாவது நம்ம வேலை செய்யற இடத்துல வேலை செய்யறவங்க கிட்டே இருந்து சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்மளுடைய சீனியர் இன்ஜினியர்ஸ் அவங்க கிட்ட இருந்து நம்ம தெரியாத விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஆஹ் அப்புறம் வந்து நம்ம கூட நம்ம கொலீக்ஸ் வந்து இன்னொரு இடத்துல ஒர்க் பண்றாங்கன்னா அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி இங்க இந்த மாதிரி இருக்கு, நீங்க எப்படி பண்றீங்க அப்படின்னு கலந்து உரையாடுதல் மூலமா கூடுதலான விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆஹ் அப்புறம் உங்களுக்கு ஒரு ஒரு பேசிக் ரெஃபரன்ஸ் லெவல் தெரிஞ்சிடும். அதாவது இந்தந்த ஆக்டிவிட்டி இந்தந்த மாதிரி நடக்குதுன்ற போது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் மாதிரி இந்த மாதிரி வீடியோஸ்ல பார்த்து நீங்க ரிலேட் பண்ணி புதுசா கூடுதலான விஷயங்களை நம்ம கத்துக்க முடியும். ஆஹ் அப்படி இல்லாம ஒரு ஒரு டூ டேஸ் பேக் ஒரு தம்பி கால் பண்ணாங்க. நான் இப்பதான் இன்ஜினியரிங் முடிச்சேன் சார், பட் வந்து என்னோட சொந்தக்காரங்க ஒருத்தவங்க வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்துருக்காங்க, நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு விஷயங்கள் டவுட் கேட்டாங்க. எனக்கு அது ரொம்ப ஒரு ஒரிங் ஃபேக்டரா இருந்தது. ஏன்னா நாம ஒரு விஷயத்த முழுமையா தெரிஞ்சுக்காம ப்ராக்டிக்கலா எப்படி நடக்குது அப்படிங்கறத ஒரு ஒரு சூப்பர்விஷன், ஒரு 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 நிறுவனம் வேலை செய்யறத ஒரு முழுமையான பொறுப்புல இன்னொருத்தவங்க இருக்கும்போது நாம கூட இருந்து உதவியா இருந்து அந்த நடவடிக்கைகளை தெரிஞ்சுக்காம நம்மளே டைரக்டா போயிட்டு ஒரு வீடு கட்டுறதுங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய ரிஸ்க் அப்படின்னு சொல்லுவேன். ரிஸ்க் இன் the sense, நம்மளால காஸ்ட் ஃபேக்டரை கண்ட்ரோல் பண்ண தெரியாது, லேபர்ஸ கண்ட்ரோல் பண்ண தெரியாது, அவுட்புட் எப்படி வரும்னு தெரியாது, சீக்வன்ஸ் ஆஃப் ஆக்டிவிட்டிஸ் என்னென்னு தெரியாது. இது மாதிரி நிறைய இருக்கு. எப்போ என்ன மெட்டீரியல் வாங்கணும், என்ன அது குவாலிட்டி எப்படி அனலைஸ் பண்றது, இது மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. இது எல்லாமே நாம எப்ப தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா ஒரு முழுமையான ஒரு அந்த அந்த ப்ராசஸ செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தின் கீழே இல்ல ஒரு ஒரு ப்ராப்பரான ஒரு இன்ஜினியருக்கு கீழே உதவியா இருக்கிறதன் மூலமா மட்டுமே தான் நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். அது தெரிஞ்சுக்கிட்டு அது கூட அடிஷ்னல் தகவல்களை நம்ம முன்னாடி பேசுற மாதிரி வெவ்வேறு தளங்கள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அது அப்படி இல்லாம கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாத இடங்கள்ல வேலை செய்யறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தவறுன்னே சொல்லுவேன். ஏன்னா இந்த ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குரூஷியலான பீரியட். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்றோம் அப்படின்னா டெஃபினட்டா அந்த டூ த்ரீ இயர்ஸ்ல நம்ம என்ன மாதிரியான சூழல்ல அந்த வேலையை கத்துக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான விஷயம். ஏன்னா நம்ம அதுல வந்து தவறு இல்லாம ஒரு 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 ப்ராப்பரான இடத்துல இருந்து கத்துக்கிட்டோம் அப்படின்னா அது லைஃப் லாங்கா வந்து நமக்கு வந்து உதவியா இருக்கும். சேலரி வந்து அங்க ஒரு முக்கியமான ஃபேக்டரா நம்ம வைக்கக்கூடாது. இனிஷியலா நான் வாங்கின சேலரி வந்து ரொம்ப ரொம்ப மினிமம். ஆனா அப்ப கத்துக்கிட்ட விஷயம் தான் எனக்கு இப்போ பயன்படுது அப்படிங்கிற அனுபவத்தின் அடிப்படையில சொல்றேன். கத்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை பார்க்கறது தான் ரொம்ப முக்கியம். அப்புறம் அந்த கத்துக்கணுங்கிற அந்த ஆர்வம், ஒரு ஒரு ஆக்டிவிட்டி, ஒரு நாள் ஒரு ஆக்டிவிட்டி நடக்குதுன்னா அது பத்தின விஷயங்களை நாம அங்க ப்ராக்டிக்கலா பண்ணும்போது அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறது மூலமா அங்க வேலை செய்யறவங்க கிட்ட உரையாடி அவங்க கிட்ட இது இதெல்லாம் எப்படி தப்பா நடந்தது, இது எப்படிலாம் முன்னாடி எப்படி நடந்தது அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறது மூலமா ஒரு கட்டம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்மளோட சீனியர் engineer அங்க யாரு நமக்கு சுப்பீரியரா இருக்காங்களோ அவங்க கிட்ட உரையாடுறதன் மூலமா நம்ம கூடுதல் தகவல்களை தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம கொலீக்ஸ், நம்ம நம்ம நண்பர்கள் வேற இடத்துல வேலை பார்க்குறவங்க கிட்ட, அப்புறம் அந்த மாதிரி தளங்கள்ல ஆன்லைன்ல எக்கச்சக்கமான சேனல்ஸ் இருக்கு, நிறைய வாய்ப்புகள் கத்துக்கிறதுக்கு இருக்கு, படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கு, ப்ராக்டிக்கல் விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கிறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ கன்சைஸா சொல்லணும் அப்படின்னா, படிச்சு முடிச்சுட்டு வெளியில வந்து கத்துக்கக்கூடிய காலகட்டம், அந்த ப்ராக்டிக்கலா உள்ள விஷயங்களை கத்துக்கக்கூடிய காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த காலகட்டத்துல நாம முழுமையா வேலை தெரிஞ்சுக்கக்கூடிய, கத்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற இடங்கள்ல சம்பளம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பெரிய அளவுல மனசுல வச்சுக்காம முழுமையா கத்துக்கணுங்கிற நோக்கத்துல போயிட்டு டெடிகேட்டடா கத்துக்கிட்டோம்னா அது நம்மளுடைய கேரியர் முழுக்க பயனுள்ளதா அமையும். Hope this helps you. Thank you. Thanks for watching.